Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான my gift unlimited gacha season one episode சிக்ஸை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் எனக்கு one of the most favourite episode அப்படின்னே சொல்லலாம். பட் நிறைய ஆக்ஷன் சீன்ஸோ டீட்டெயிலும் இருக்குங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயிலையும் explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது my gift unlimited gacha season one episode six. லா டார்க்கோட ரேங்கையை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டு திட்டிட்டு இருக்கா. மேடம் இங்கே ஒரு சிஸ்டம் இருக்கா, அதோட ரூல்ஸ் படி தான் எல்லாம் நடக்கும் ரிசப்ஷன் லேடி சொல்கிறாங்க. மேண்டிஸை தோக்கடிச்சதுக்கு ஆல்ரெடி உங்கள் ரேங்கை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ வேறு ஏதாச்சும் நீங்கள் பெருசாக பண்ணாதான் டக்குன்னு ரேங்க் இம்ப்ரூவ் ஆக முடியும்னு சொல்லவும், பெருசாவா அப்படின்னு சொல்லி அட்வென்ச்சரர் கில்லர் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு, அதை இவங்க எடுக்கிறாங்க. அதை பண்ணுறவங்க யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கல. மேபி உங்க காச்சாவை ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு ட்ராக் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்கில் கிடைக்கான்னு பாப்போமான்னு கேட்கவும், காட்ஸ் இன்னும் ரேண்டமாக தான் வருது, ஸோ நம்ம அவ்வளோ லக்கியாக இருக்க வாய்ப்பு இல்லை நம்ம ஹீரோ சொல்கிறான்.
என் சொல்றான்.
அட்வென்ச்சரர் கில்லர் ஹியூமன்ஸை மட்டும் தான் டார்கெட் பண்ணுறான்னு இவங்க யோசிக்கிறாங்க. நம்ம ஹீரோ நிறைய ப்ரொடெக்ஷன் ஸ்கில் அது இதுன்னு போட்டுமே கூட இவங்க ரூம்குள்ளேயே டேரக்டா யாரோ டெலிபோர்ட் ஆகுறாங்க. பார்த்தா மியா தான் அடிப்பட்ட நிலைமையில நம்ம ஹீரோ கண்ணு முன்னாடி வந்து இவ்வளவு டக்கு நம்ம ஹீரோ போய் பிடிக்கிறான். நம்ம ஹீரோ கொடுத்த அந்த விஷிங் பிரேஸ்லைட்டோ ப்ரோக் ஆகுது. மிஸ்டர் டார்க்கை மீட் பண்ணி நடந்தது சீக்கிரம் சொல்லணும்னு அவ மயக்கத்துல பேசிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ அவளை ஹீலிங் பண்றான். மெமரிஸை நான் பாக்குறேன் மன்னிச்சிரு நம்ம ஹீரோ சொல்லிட்டாவா மெமரிஸை ஹிப்னோசிஸ் யூஸ் பண்ணி பாக்குறான். யாரோ ஒருத்தங்க தான் ஹியூமன்ஸை மட்டும் டார்கெட் பண்ணி கொல்றாங்க, அது கண்டிப்பா மான்ஸ்டர் இல்ல, நாங்க இங்க இருந்து கிளம்புறோம் நீங்களும் கிளம்பிருங்கன்னு சில அட்வென்ச்சரர்ஸ் போறாங்க. லீடர் என்ன பண்ணலாம்னு மத்த பசங்க கேட்கவும் இருட்டுறதுக்குள்ள நம்ம இங்க இருந்து போயாகணும்னு சொல்லி அந்த பசங்களும் கிளம்புறாங்க. பட் அதுக்குள்ள இருட்டிடுது. மார்னிங்ல இருந்து நிறைய ஃபைட் வர பண்ணதுனால எல்லாரும் கொஞ்சம் டயர்டா இருக்காங்க. ஸோ உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு ட்ரை பண்றாங்க. கைட்டவும் அந்த டார்க் அல்ஃபா அங்க வரவும் அவங்க அந்த நியூஸை கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் மியா சொல்றா. ஆமா அட்வென்ச்சரர்ஸ் எல்லாம் யாரோ மர்டர் பண்றாங்களோ, ஸோ இங்க இருக்கிறது சேஃப் இல்ல, இங்க இருந்து வெளியே போயிருங்கன்னு அந்த பசங்க சொல்றாங்க. ஓ எங்க கிட்ட சொன்னதுக்கு thanks பசங்களா, இப்போ தானே புரியுது ஏன் மனுஷங்களை எங்களுக்கு சிக்க மாட்டேங்காங்கன்னு, நம்மளை பத்தின நியூஸ் குயிக்கா ஸ்ப்ரெட் ஆகும்னு நினைக்கல அப்படின்னு அந்த எல்ஃப் சொல்றான். நீங்க என்ன பேசுறீங்கன்னு அந்த பையன் பாக்குறான்.
ஹியூமன்ஸ் இன்னுமா புரியல?
அதானே உங்களுக்கு தான் அறிவு கிடையாதுன்னு யானாக் சொல்லுவோம்.
யோ
இவங்க தான் அட்வென்ச்சரர் கில்லர்ஸ்னு அந்த பசங்க புரிஞ்சுக்கிறாங்க. மியா இங்க இருந்து ஓடிறன்னு அவன் பிரதர் சொல்றான். மியாவை நாங்க ப்ரொடெக்ட் பண்ணுவோம்னு மத்த பசங்களும் நிக்கிறாங்க.
வீக்கா இருந்துட்டு
என்ன எதிர்க்கிறீங்களான்னு கைட்டா அவங்கள அசால்ட்டா வெட்டுறான். மியாவோட அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் வயிற்றுல வெட்டு வாங்கி கீழே விழுறான். மத்த பசங்களையும் அவன் வெட்டிடுதான். மியா தப்பிக்கணுங்கிறதுக்காக இந்த பசங்க போராடுறாங்க. சீக்கிரம் இங்கிருந்து ஓடு மியா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணனோட ஃப்ரெண்டு சொல்றான்.
அந்த
ரெண்டு பசங்களுமே வெட்டுப்பட்ட நிலைமையிலயும் எந்திரிச்சு ஃபைட் பண்ண போறாங்க.
உங்களையோ
கொன்றாதான் யானாக் சொல்றான். பட் கைட்டா அவங்கள கொன்றுதான். கொன்னுட்டே இருந்தா எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு எப்படி யூஸ் பண்ணுவேன், உயிரோட தேவை அப்படின்னு சொல்லி யானாக் சொல்லுவோம்.
அவனுங்க
அவனுங்க தான் எரிச்சலை உண்டு பண்றானுங்க. சரி அந்த பொண்ணு உயிரோட தானே இருக்கா அப்படின்னு சொல்லி கைட்டோ பாக்குறான். சரி இவளை நான் கேர்ஃபுல்லா டீல் பண்ணுதேன், எப்படி இவளை சாகடிக்க தானே போறான், அதுக்கு முன்னாடி கூட நான் கொஞ்சம் விளையாடிக்கிறேன்னு கைட்டோ சொல்லவும் எனக்கு அந்த மாதிரி விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு யானாக் போறான்.
டி
என்ன மாதிரி ஒரு ஹையரான ஆள் கூட நீ இருக்கிறதுக்கே சந்தோஷப்படணும், லோலி கிரியேச்சரா நீ எல்லாம் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ண மாட்டே, இருந்தாலும் உன்னை யூஸ் பண்றதை நினைச்சே நீ பெருமைப்படணும் அப்படின்னு கைட்டோ சொன்னா.
ஒரு
மியா இங்கிருந்து ஓடு அப்படின்னு சொல்லி வெட்டுப்பட்ட அவளோட அண்ணன் எந்திக்கிறான். இந்த ஹியூமனை உயிரோட கொண்டு போகணும், வெட்டு போட்டு இவன் எந்திரிச்சு நிக்கிறான் அப்படின்னு சொல்லி யானாக் சொல்றான். நான் ஆல்ரெடி சாகிற கண்டிஷன்ல தான் இருக்கேன், பட் எப்படியாச்சும் மியாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவன் அண்ணன் யோசிக்கிறான்.
சரின்னு மியாவும் டக்குன்னு அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கிறா. கைட்டோ அவ ஓடி போறா, டக்குன்னு அவளை புடி அப்படின்னு யானாக் சொல்லவும் மியாவோட அண்ணன் போயிட்டு அட்டாக் பண்றான். அவனை கொன்றாதான் யானாக் சொல்றான்.
ரா
பேட்டில்ங்கிறத ஒருத்தரோட ஸ்கில்லை விடவும் கிரியேட்டிவிட்டி ரொம்ப முக்கியம்.
யோ
ஷீல்டை நான் அட்டாக் பண்ணதுக்கும் யூஸ் பண்ணலான்னு கோல்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கிரியேட்டிவா நான் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான்.
சொல்லி ந
அடா வளரிட்டு இருக்கேன்னு கியோட்டோ அட்டாக் பண்ண வந்தா மியாவோட அண்ணன் எலியோ வந்து ஸ்வாடை தூக்கி எறிஞ்சிட்டு அதுல அவன் டிஸ்ட்ராக்ட் ஆகும். ஷீல்டை வச்சு அவன் மூஞ்சிலேயே அடிக்கிறான்.
எஸ்
எஸ், நீ ஸ்ட்ராங்கான எல்ஃபா இருந்தாலும் நான் உன்னை அட்டாக் பண்ணிட்டா, நீ தான்டா லூசர் அப்படின்னு சொல்லி எலியோ சிரிச்சுட்டு நிற்கவும் டென்ஷன் ஆகி அவன் உடம்புக்குள்ள அவன் கத்தியை இறக்கி இருக்கான். என் ஃபேஸ்ல என்ன தைரியம் இருந்தா பஞ்ச் பண்ணியிருப்பான் நம்ம போகவும் கியோட்டோ அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிருவா, நம்ம தான் இதை பண்றோம்னு கில்டுல சொன்னா பிரச்சனையாயிரும், சீக்கிரம் அவளை பிடின்னு சொல்லவும் சரின்னு கியோட்டோவோ போறான். ஸ்வாடோட பவரை யூஸ் பண்ணி ஈஸியா பறந்து வந்தே அவளை பிடிச்சிருந்தான். ஃபியூச்சர் லெஜெண்டரி ஹீரோ கூட தான் நீ இருக்கணும்.
என்ன
அந்த லெஜெண்டரி ஸ்வாட் கிராண்டியஸ் இப்போ இந்த ஹீரோ கையில இருக்கு. இந்த மாதிரி பூச்சிங்களை பிடிக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு சிம்பிள் டாஸ்க் அப்படின்னு நம்ம சொல்லவும் என் ஃப்ரெண்ட்ஸ் சாக்ரிஃபைஸை வீண் போக விட மாட்டேன்னு மியா அட்டாக் பண்றா.
கு
மிஸ்டர் டார்க் எனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார், அவர்கிட்ட போனோம் அப்படின்னு மியா ஓடிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவளை அவன் அட்டாக் பண்றான். நீ ஒன்றும் ஹீரோ கிடையாது, மிஸ்டர் டார்க் மாதிரி ஆளு தான் ஹீரோ, இந்த மாதிரி வீக்கான ஆளுங்களை அவர் புள்ளி பண்ண மாட்டாரு அப்படின்னு மியா சொல்லவும் நீ வீக்கானவ, வீக்கானவங்களை மட்டும்தான் உனக்கு புள்ளி பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் கூட இருக்கிற எல்ஃபே அவனை கிண்டல் பண்ணதை அவன் யோசிச்சு பார்க்கறான்.
ஒ பா
ஐயா மூடு அப்படின்னு சொல்லி அவன் டென்ஷன் ஆகி மியாவை அட்டாக் பண்ண போகவும் நான் இங்க சாகக்கூடாது, எப்படியாச்சும் மிஸ்டர் டார்க்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவ கண் கலரோட விஷயம் கிராண்டட் ஆகி நம்ம ஹீரோ கிட்ட அவ டெலிபோர்ட் ஆயிருக்கா.
அங்கவும்
இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
மட்டுக்கு உயிரோட வேணும்னு எலியோ வந்துட்டு யானாக் சரி பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணை கொன்னுட்டியான்னு கேட்கவோ இல்ல திடீர்னு வா காணாம போயிட்டான்னு சொல்லுவோம்.
ஆ ஒ
ஒயிட் நைட்ஸ்ல இருந்த ஒன்னால ஒரு குழந்தைய பிடிக்க முடியலையா நம்ம திட்டவும் டெலிபோர்டேஷன் ஐட்டம் யூஸ் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லுவோம்.
தோ
அப்போ பிரச்சனையாச்சா யாராச்சும் இங்க வந்துட்டா விஷயம் மட்டும் வெளியே போச்சுன்னா கிராடியஸ் லெஜெண்டரி ஸ்வாட நீ தான் திருடிட்டு வந்திருக்கேன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
விஷ் அங்க
அப்புறம் ஒயிட் நைட்ஸ் நம்மள தேடி வருவாங்க. ஒயிட் நைட்ஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் லெவல் த்ரீ தௌசண்ட் டூ தௌசண்ட்ல இருப்பாங்க. அடச்சா அப்படின்னு சொல்லி அவன் டென்ஷன் ஆகுறான். ஃபர்ஸ்ட் லிமிட் ஆயிருக்கிறவன் லெவலை நீ இன்க்ரீஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை முடிப்போம்னு சொல்லுவோம். அதே தான் ஸ்ட்ராங் ஆயிட்டா அந்த ஒயிட் நைட்ஸை பார்த்து கூட பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லி கைட்டோன்னு நினைக்கிறேன்.
ரா
ஹீரோ அங்கே வந்து நிற்கவும் அந்த லைன்ல என்ன போகக்கூடாதுன்னு சொன்னவன் நீ தானே நம்ம டென்ஷன் ஆகுறான். கெம்ரா ஓர்டி நல்ல வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி இறந்த ரெண்டு பேர் கண்ணையும் நம்ம ஹீரோ மூடிட்டு எலியாவுக்கு இன்னும் உயிர் இருக்கும்னு கோல்டு தூக்கி வைக்கவும் டக்கு நம்ம ஹீரோ போய் ஹீலிங் பண்றான். இங்க இருந்தவன் எப்படி அங்க போனான்னு யானாக் ஷாக் ஆகுறான்.
ரா
சாதாரண சின்ன பசங்க எந்த தப்பும் பண்ணல, இவங்களுக்கு ஏன் அந்த நிலைமை வரணும், ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க.
ரா
டிஃப்ரெண்ட் டைம்ல நான் இவங்களை மீட் பண்ணியிருந்தா மேபி இவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க, நீங்க பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நிற்கவும் நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்க, நான் தான் அந்த பையனை ஹீலிங் பண்ண, நீ தான் பாத்தியா அப்படின்னு சொல்லி யானாக் சமாளிக்க ட்ரை பண்ண.
இதுக்கு
நீ துரத்தி வந்த அந்த பொண்ணு என்னோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கவா, கவலைப்படாத நான் கில்டு கிட்ட ரிப்போர்ட் பண்ணல நம்ம ஹீரோ சொல்லவும் நம்ம இன்னைக்கு லக்கின்னு நினைக்கிறேன், நம்ம மாட்ட போறதில்ல, இந்த முட்டா பையா தனியா வந்து நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டான், காடஸ் லக்கு என்கிட்ட இருக்குன்னு ஒரு லெஜெண்டரி ஹீரோ நம்ம சொன்னா நீ ஹீரோவை பிடிச்சா நீ ஈஸியா தப்பிச்சிருவ, நீயே உன்னை கொல்ல சொல்லி என்கிட்ட கெஞ்சினாலும் நான் உன்னை கொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு உனக்கு ஒரு தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
பண்றான் உங்களவா ரா
கோல்டு நம்ம நீங்க இதுல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ தனியா ஃபைட் பண்றதுக்கு போறான். வீக்கான பூச்சி ஹியூமன் நீ என்ன மிரட்டுறியா, உன்னை துண்டு துண்டா வெட்டி போடுறான்டா அப்படின்னு கைட்டோ நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணா அசால்ட்டா நம்ம ஹீரோ தடுக்கிறான். இவ்வளவுதான் அவன் பவரா நம்ம ஹீரோ பார்க்குவோம். அவனும் எவ்வளவோ அட்டாக் பண்றான், பட் நம்ம ஹீரோக்கு எதுவுமே ஆகல.
க
கண்டிப்பா அவன் ஒரு குட்டி பையன் இல்ல அண்ட் அவன் ஒரு ஹியூமனும் இல்ல அப்படின்னு சொல்லி யானாக் பாக்குறான். அவன் கோவத்துல கண்மூடித்தனமா அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கோல்டு பாக்குறான். நம்ம ஹீரோ அசால்ட்டா தடுக்கிறான். நம்ம ஹீரோ அவன் வயிற்றுலேயே அட்டாக் பண்ணிட்டு நீ இதை விட பெட்டரா இருப்பான்னு நினைச்சேன், பார்த்து நான் உன்னை ஆக்சிடென்டலாக கொல்ல போகிறேன், இன்னும் நல்லா ட்ரை பண்ணு நம்ம ஹீரோ சொல்கிறான். இந்த லெஜெண்டரி கிராண்டியஸ் ஸ்வாடோட பவர் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பிளாஸ்மா அட்டாக்கை வச்சு different type of element magic அவன் யூஸ் பண்ணுறான்.
ஒவ்வொரு
ஒவ்வொரு அட்டாக்லையும் ஒவ்வொரு எலமெண்டல் ஆட்ரிபியூட் இருக்குது, இதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னு கோல்டு பார்க்க இத்தனை அட்டாக்கை பண்ணி சீக்கிரட்டாக நம்ம ஹீரோ பின்னாடி அட்டாக் பண்ண போனா அதையே நம்ம ஹீரோ தடுத்துருதான்.
கைட்டோ
ஃபேண்டாஸ்மா கிளாஸ் வெப்பனையே தடுக்கிறானா, யாரா இவன் அப்படின்னு சொல்லி நீ மேஜ் மாதிரி ட்ரெஸ் போட்டு எல்லாரையும் ஏமாத்துற, நீ ஒரு வாரியர், அதான் ஈஸியாக ஃபைட் பண்ணுறான்னு கேட்டோ சொன்னா.
பட்
நான் உண்மையிலேயே ஒரு மேஜ் தான் நம்ம ஹீரோ சொல்லுவோம், வாய்ப்பே இல்லை அப்படின்னா உன்னால என் கூட ஃபைட் பண்ண முடியாதுன்னு கேட்டோ கேட்டா அன்லிமிடெட் கார்டு மேஜ் தான் என்னோட பவர்ஃபுல்லான ஸ்கில், அதனால தான் நான் ஒரு மேஜ்னு சொல்லிட்டு நிறைய ஐஸ் வார்டை நம்ம ஹீரோ வானத்திலேயே கிரியேட் பண்றான். இன்கேண்டேஷனே இல்லாம நீ இதை கிரியேட் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் அட்டாக் பண்ணா கிராண்டியஸோட ஸ்வாடையே இவன் அசால்ட்டா தடுக்கிறானா, எல்வன் மேஜிக்கால கூட இது முடியாதே அப்படின்னு சொல்லி அந்த டார்க் எல்ஃப் பார்த்துட்டு இருக்கான். அந்த ஐசியை நம்ம ஹீரோ பேரியர் மாதிரியே யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இல்ல இதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த லெஜெண்டரி ஹீரோ ஹியூமன் கிட்ட தோத்து போக வாய்ப்பே இல்லை, அதுவும் மேஸ்ட்ரோ யூஸ் பண்ண ஒரு லெஜெண்டரி ஸ்வாடை நான் வச்சிருக்க, எப்படிடா உன்ட்ட தோப்பேன் அப்படின்னு கைட்டோ சொல்லவும், என்ன சொன்ன மேஸ்ட்ரோவா, உனக்கு எப்படி அதை பத்தி தெரியும், உனக்கு அதை பத்தி என்ன தெரியும் நம்ம ஹீரோ கேட்டா முட்டாள்தனமா கேள்வி கேட்கிற, ஏன்னா மேஸ்ட்ரோவோட பிளட் என் உடம்புல ஓடுது, நான் ஒரு சப் மேஸ்ட்ரோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஒரு என்னடா தப்
மேஸ்ட்ரோவா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
நம்ம.
ஹீரோ ஒரு மேஸ்ட்ரோவா இருக்கும்னு சந்தேகப்பட்டு தான் நம்ம ஹீரோவையே கொல்ல ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் மேஸ்ட்ரோனா என்னன்னே நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருக்காது. இவன்கிட்ட அதோட இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு இப்போ நம்ம ஹீரோக்கு தெரிய வருது. நெக்ஸ்ட் எபிசோடு வேற லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.